ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சிக்கனை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான வடை மாதிரி செஞ்சுருக்கேன். வடைனா இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு அந்த மாதிரி இல்லை, சும்மா மிளகாத்தூள் பெப்பர் தூள் அந்த மாதிரி போட்டு நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 100 கிராம் வந்து சிக்கன் கறி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு வந்து ஒரு 4 ப்ரெட்டு, 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு குழந்தைங்க சாப்பிட்றனால காரம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும் தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் வந்து உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இந்த ப்ரெட்டெல்லாம் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம் ப்ரெட்டை. இப்போ வந்து ஒரு முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கணும். முட்டையை வந்து ஒரு எக்கை வந்து உடச்சாச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வந்து முட்டையை வந்து நல்லா கலக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம 100 கிராம் எடுத்து வச்சுருக்க கறியை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா எலும்பு இருக்கக்கூடாது, நல்லா இந்த மாதிரி சதையாக வந்து இருக்கணும். எலும்பு துளி கூட இருக்கக்கூடாது. அது எல்லாத்தையுமே இப்போ மிக்சி பவுலில் போட்டு இதை நம்ம வந்து லேசாக ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம நல்லா கறியை வந்து இது பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். எல்லாத்தையும் கறியெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பொருளெல்லாம் சேர்த்திக்கலாம். சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா நம்ம வந்து உருண்டை பிடிச்சிட்டு வந்துடலாம். நான் உருண்டை பிடிக்கல, இந்த மாதிரி தட்டி தான் வச்சுருக்கேன். நீங்கள் உருண்டை வேணாலும் உருண்டை பிடிச்சிக்கலாம், தட்டி வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி தேய்ச்சி கூட உருண்டையாக வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். இப்போ இந்த முட்டையில் வந்து இப்படி போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டு தூள் இருக்கு இல்லையா, அதை போட்டு இப்படி பெரட்டி எண்ணெய் வந்து நம்ம காய வச்சுருக்கோம். அந்த எண்ணெயில் வந்து இப்போ நம்ம வந்து போட்டு எடுக்க போகிறோம். வாங்க இப்போ போட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்துருவோம். சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள் வந்து சிக்கன்லாம் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ ரொம்பவே சூப்பராக கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ப்ரெட்டு தூளெல்லாம் போட்டிருக்கனால ரொம்பவே மொறுமொறுன்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டானது ஏதாவது செய்யலாம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து செய்யலாம். பாய்.